காசு எங்க வச்சிருப்பாங்க? கபோர்ட்ல இருக்குமோ? ம்ஹும். ம்ஹும். இங்கேயும் இல்லையே. இங்க தான் வச்சிருப்பாங்க. ஒருவேளை பெட்டு கீழே வச்சிருப்பாங்களோ? சரி, தப்ப கொஞ்சம் ஸ்டைலா செய்வோம்.
எவ்வளோ குடிகாரனை பார்த்துருக்கேன்டா. டெய்லி குடிச்சுன்னு தானே இருக்க. அப்படின்னு எனக்கு அசுர போத. ஆ, ரோட்ல குஸ்டு நடு ரோட்ல இருக்கேடா, எப்படி தூக்கின்னு போவேன்? உனக்கு லாஸ்ட் சான்ஸு, சரியா? உன்னை கவுத்து போட்டதே ஸ்டார்ட் ஆகணும் தான். ஸ்டார்ட் ஆயிடு. இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஜே, வண்டியில பெட்ரோல் இல்ல, தள்ளின்னு வந்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க. ஐயோ, தள்ளிட்டு வரீங்களா? பாவம்.
ஏய், உன் அனதாமெல்லாம் வேணாம். அமௌண்ட் ஒரு 100 ரூபா அமுச்சு விடு.
அமௌண்ட்டா?
ம்,
என்கிட்ட எங்க இருக்கு? அதான் செலவாயிருச்சே.
காசு இல்லையா? ஹே, 4000 ரூபா இருந்துச்சே. வண்டி கூட இன்னைக்கு வாக்கிங் தானோ? தள்ளுவோம். காசு கேட்டா இல்லைன்றா. பெட்ரோல் போடலன்னா வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போகலன்னா எல்லோபி. எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா. இங்கே தானே எங்கேயாவது வச்சிருப்பா. எங்க எங்க 4000 ரூபா? கொஞ்ச நேரத்துல அவ வந்துருவா. தேடி பார்த்தால் கிடைத்து விடும். என் வண்டிக்கு பெட்ரோல் கிடைத்து விடும். காணுமே, எங்க வச்சிருப்பா? பாப்பாவா? ஆ, இங்க ஒளிஞ்சு போ. நீ என்ன எங்க?
நீங்க எங்க இங்க?
அது வந்து, ஆ, நீ கூட தான் வந்துட்ட.
அதான் வந்துட்டீங்களே. இப்படியே பேசுந்தா அம்மா வந்துருவாங்க. அம்மா, கடல் கீழே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பைக்கோட கீ கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கலான்னு வந்தேன், கட்டில கீழே மாட்டிக்கிட்டேன்.
ஓ டாடி, மம்மி கிட்ட இருக்கிற காசை திருட வந்தீங்களா? திருடுறது தப்பு டாடி. ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கேஷ் வேணும்னா மம்மி கிட்ட கேளுங்க. நெக்ஸ்ட் மந்த் உங்களுடைய ஷேர் வரும்போது கொடுத்துருவாங்க.
ஹே, நல்ல ஐடியாவா இருக்கே. இது நமக்கு தோண மாட்டேது பாரேன். அவகிட்ட காசை வாங்கிட்டு.
என்ன பண்ற ஆழியா? நம்மளுக்கு கெத்து தான் முக்கியம். உண்மையா இருக்கிறது தான் உலகத்திலே கெத்து.
ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
சாரி டாடி, எனக்கு ஒரு 700 ரூபாய் வேணும். நம்ம சேர்ந்து போய் அம்மா கிட்ட கேட்கலாமா?
சேர்ந்தா போ, வரேன்.
ம், வாங்க.
போ போ, வரேன்.
ம்.
இவ திருட வந்துட்டு நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறா பாத்தியா? இவளுக்கு ஏன் 700 ரூபா தேவை? நமக்கு இப்போ பெட்ரோல் காசு தேவை.
ஆடியா, நீ சூப்பர் ஆடியா. எங்க நீ அந்த டெவில் பிச்சு கேட்டு திருடுவியோன்னு பயந்துட்டேன். இப்போதானே குட் கேர்ள்.